Hi, hello, வணக்கம். இது உங்கள் budget homes. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது திண்டுக்கல் கலெக்டர் ஆஃபீஸுங்க, பத்மா நகர். இப்போ நீங்கள் பார்த்துக்கு இருக்க ரோடு வந்து தாடிக்கொம்பு ரோடு. இங்கிட்டு நேராக போனால் தாடிக்கொம்பு ரோடு, லெஃப்ட் சைடு வந்தால் Dindigul bus stand. Collector office வந்து நடந்து போகிற தூரத்தில் தான் கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது. ஒரு சொந்த வீடுங்க, ரெண்டு வருஷத்த வீடு, தரமாக கட்டியிருக்காங்க. சொந்தத்துக்கு கட்டின வீடு, அது இப்போ சேல்ஸுக்கு வந்திருக்கு. இப்போ இந்த ரோட்டில் இருந்து ரெண்டாவது ஃப்ளாட்டு. இப்போ நீங்கள் பார்த்துக்கு இருக்கிறது வீடு. மொத்தம் வந்து ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி, அறுபதுக்கு நாற்பது சைஸில் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இடத்துல வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடி, கீழே ஒரு ஆயிரத்தி அறநூறு சதுரடியும் மேலே ஒரு அறநூறு சதுரடியும் மொத்தம் ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடி பில்டிங்காக கட்டியிருக்காங்க. மொத்தமே ரெண்டரை வருஷ வீடு தாங்க அந்த வீடு. கனெக்ஷன்லாம் த்ரீ பேஸ் கனெக்ஷன் இழுத்துருக்காங்க வீட்டுக்கு. சொந்த வீடு. வாங்க இப்போ இந்த வீட்டுக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம்.
போரு தொட்டி எல்லாமே இருக்குது.
ம்
ஒன்றுக்கு மூணு பாத்ரூம் இருக்குது.
வீட்டுக்கு ந நல்ல தண்ணி பைப் லைன் வீட்டுக்கு இழுத்துருக்காங்க. இது பியூர் கிழக்கு பார்த்த வீடு. இப்போ வீட்டோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். வீட்டுக்கு ஆப்போசிட்னு ஃப்ளாட்டு தான். வீட்டோட கார் பார்க்கிங் சைஸ் வந்து பதினஞ்சுக்கு பதினாறு. கார் ரெண்டு ரெண்டு கார் நிப்பாட்டிக்கலாம். அது இல்லாமல் வந்து நம்ம வடக்கு பக்கத்தில் வாஸ்து பிரகாரம் வந்து நம்மளுக்கு கிழக்குல அதிகமாக விட்டும் வடக்கு பக்கத்து நம்மளுக்கு காம்பவுண்ட் சுவரோட கொடுத்துருக்காங்க. ஸ்பேசியலாக ஒரு ரெண்டு ஃபேமிலியில் மூணு ஃபேமிலியே தங்கலாம். இப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் வாஸ்து பிரகாரம் தண்ணி தொட்டியும் போரும் நம்மளுக்கு இந்த இடத்துல கிடச்சிருது. போர் வந்து ஒரு ஐநூறு அடி தான் போட்டிருக்காங்க. ஏன்னா பக்கத்தில் வந்து கொஞ்சம் தள்ளி குளம் இருக்குது, அதனால் தண்ணி பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் தார் ரோடு பார்த்தீங்கன்னா இந்த ரோடை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா க நம்மளுக்கு உள்ளே வந்து நம்ம செட்நாயக்கம்பட்டி ஊருக்குள்ளே போயிடும். லெஃப்ட் சைடு வந்து நம்மளுக்கு தாடிக்கொம்பு மெயின் ஹைவே. இந்த சைடு வந்து தாடிக்கொம்பு மெயின் ஹைவே, இங்கிட்டு வந்து செட்நாயக்கம்பட்டி உள்ள ஊருக்குள்ளே போகிற ரோடு. வீடு வந்து பில்லரில் கட்டியிருக்காங்க. அதே மாதிரி என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா எலிவேஷன் வந்து ஃபுல்லாகவே நம்மளுக்கு நிறையா கிரில்லு கேட்டு பண்ணியிருக்காங்க. ஏன்னா சேஃபாக பண்ணுறதுக்காக வேண்டி வீட்டை வந்து ஃபுல் பக்காவாக சேஃப்டி பர்பஸ்க்கு பண்ணியிருக்காங்க. வீட்டோட கார் பார்க்கிங் டைல்ஸ் வந்து நம்மளுக்கு நிறையா நல்லா நீட்டாக ஒட்டியிருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் வந்து ஸ்பேசியலாகவே நிறையாவே இடம் கிடச்சிருது.
வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு எல்லாமே ஃபுல் ஃபினிஷிங் ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் வந்து வேலை நம்ம செலவு வந்து ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணோம்னா அந்த வீடு வந்து தங்கமாக ஆயிரும். இடத்துக்கு தான் மதிப்பு. இடம் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சதுரடி வந்து ரெண்டாயிரத்தி மொத்தம் வந்து இந்த இடம் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி. சதுரடி ரெண்டாயிரம் ரூபான்னு வச்சாலுமே இன்றைக்கி வந்து ஐம்பத்தஞ்சு அறுபது லட்ச ரூபா போயிடுது. விலைன்னு பார்த்தா ரொம்ப அதிகமான சொல்லலாம். அவங்க எண்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. விலை குறைச்சி பேசி வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த வீடு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு கால் பண்ணிட்டு வாங்க, அந்த வீடை வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். இது முதுக்க முழுக்க முழுக்க பியூர் கிழக்கு பார்த்த வீடு. நம்ம வீட்டுக்குள்ள நுழையிறதுக்கு என்ட்ரன்ஸுக்கு முன்னாடி மெயின் கேட்டுக்கு அப்புறம் சேஃப்டி பர்பஸ் அப்புறம் இங்கே ஒரு நம்மளுக்கு சோஃபா போட்டு இங்கே வெளியில் யாராச்சும் வெளிலேருந்து ஆள் வந்தாங்கன்னா தங்க உட்கார வைக்கிறதுக்கு இங்கே ஒரு இடம் கிடச்சிருது. இப்போ நம்ம ஹாலில் இருக்கோம். ஹால் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் ஹால் சைஸ் கா ஹால் சைஸ் வந்து பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் ஹால் சைஸ் வந்துடுது. வீடுமே தரமாக எல்லாமே பண்ணியிருக்காங்க. விண்டோ வந்து அஞ்சுக்கு நாலுங்கிற சைஸில் நம்மளுக்கு விண்டோ வந்து கொடுத்துட்றாங்க. ராஜநிலை வந்து இந்த வீட்டுக்கு தேக்கில் பண்ணியிருக்காங்க. உடன் ஒர்க்கு சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. ஏன்னா சொந்த வீடுனால பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ரெண்டரை வருஷம் ஆகுது. இப்போ வீடு காலியாக தான் இருக்குது. இது கிச்சன் வந்து டைனிங் ஹால் பத்துக்கு பதினாறு. கிச்சன் ப்ளஸ் டைனிங் ஹால் வந்து பத்துக்கு பதினாறு தனித்தனியாகவே நம்மளுக்கு ஸ்பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு விண்டோவும் இந்த சைடு லெஃப்ட் சைடு ஒரு விண்டோவும் மொத்தம் மூணு ஜன்னல் வந்து ரெஸ்ட் ரூமில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் வந்து ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துட்றாங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் டைனிங் ஹால்லேருந்து பேக் சைடு நம்மளுக்கு ஒரு காம்பவுண்டு வாசப்படி இருக்குது. இங்கே டைனிங் ஹால்லேருந்து நம்ம வெளியில் அங்கே போகிற மாதிரி. பெட்ரூம் சைஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே வந்து நம்மளுக்கு மாஸ்டர் பெட்ரூமில் கிடச்சிருது. பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமில் தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து வெஸ்டர்ன்லேயும் ஒன்று வந்து இந்தியன் சைட்லையும் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. வீட்டில் கொஞ்சம் பெயிண்டிங் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது. நம்மளுக்கு வீடு கா காலி பண்ணால பட்டி மாவு வைக்கணும். பட்டி மாவு வச்சு கொஞ்சம் பெயிண்ட் அடித்தோம்னா கொஞ்சம் நல்லா வந்துடும் வீடு. மித்தபடி இப்போ கட்டின வீடுனாலும் நம்மளுக்கு வேறு எந்த செலவும் இல்லை. நம்ம ஒயிட் வாஷ் மட்டும் பண்ணணும், அதுக்கு மட்டும் கொஞ்சம் பணம் தேவைப்படும்.
மாடிக்கு எங்கே போகிறது? மாடி
அதே ரூம் தான் சொல்லியிருந்தேன். மேலே இருக்க ரூம் அதே ரூமு. அதே. ஆனால் மேலே இருக்கிற ரூமு இதே அளவு தான், சாவி இல்லை. கீழே இருக்கிற ரூம் அளவு அதே ஷேப் தான்.
மேலே வந்து கீழே ரெண்டு பெட்ரூம் பார்த்தோம்ல, அதே மாதிரி தான் மாடியில் ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. பெட்ரூமுக்கு தனியாகவே நம்மளுக்கு பாதி ஃபினிஷிங் ஆகிருக்கு. இந்த மணல்லாம் கொட்டி வச்சுருக்காங்க. இதை வச்சு நம்ம மீதி ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். அப்புறம்
உள்ளே அட்டாச் பாத்ரூம் மட்டும் இருக்கு.
ம் வெளியில் ஒரு ரெஸ்ட் ரூம் தனியாகவே கொடுத்துருக்காங்க. இப்போ மாடியுமே நம்ம தனியாக வாடகைக்கு விட்டாலும் விட்டுக்கலாம். அக்னி கன்னிமூலையில் வந்து அக்னிமூலையில் ஒரு கிச்சன் வச்சுட்டோம்னா சரியாக வரும். ஏரியா வந்து பார்த்திங்கன்னா தெரியுதுல. இப்போ அந்த இடம் வந்து தாடிக்கொம்பு ரோடு. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா செட்டிநாயக்கன்பட்டி உள்ள ரோடு. அந்த நாலு ரோடு பிரியறது கள்ளிப்பட்டி ரோடு. லெஃப்ட் சைடு போனால் கள்ளிப்பட்டி, ரைட்டு ரைட் சைடு போனால் செட்டிநாயக்கன்பட்டி ரோடு. இது வந்து கலெக்டர் ஆஃபீஸை ஒட்டி இருக்கிற குளம், கருங் கருங்குளம் செங்குளம். அதுக்கு பக்கத்தில் ஃபுல்லாகவே ஃப்ளாட் இருக்குது. ஆனால் வீடு வந்து நம்ம குளத்தை ஒட்டி வராது. அந்த முள்ளு மரம் இருக்கிற வரைக்குமே ஃப்ளாட்டு தான். இந்த இடமும் ஃபுல்லாகவே ஃப்ளாட்டு தான். அப்படிங்கும்போது குளத்தை ஒட்டி வராது. தண்ணி பிரச்சனை கிடையாது. அங்கே ஒரு வீடு இருக்குது. இப்போ ரோடு போகிறது தெரியுது பாருங்கள். அது வந்து தாடிக்கொம்பு ரோடு. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த அனைத்து தமிழ் நல்லுள்ளவங்களுக்கும் வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கும் ஒரு தடவை நன்றியை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இது low budget home sales Dindigul. நன்றி, வணக்கம்.